ஸோ கைஸ், இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா indicator irritating அவனுங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது இண்டிகேட்டர்ன்றது எதுக்காகனா நம்ம எங்கிட்டு போக போறோன்றத பின்னாடி வரவனுக்கும் முன்னாடி வரவனுக்கும் சொல்றது. அதை விட்டுட்டு உன் இஷ்டம் இருக்க போடாம போனேன்னா, இப்ப ஒரு சம்பவம் நினைச்சு நான் சொல்றேன் கேளுங்க. நானும் என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா நைட்டு பைக்ல வந்துட்டு இருந்தோம். அப்ப பார்த்தீங்கன்னா எதிர்க்க ஒரு ஃபேமிலி வந்துட்டு இருந்தோம். எதிர்க்க இல்ல, எங்க கூட ஒரு ஃபேமிலி வந்துட்டு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா போலீஸ் வந்தோடனே யார் மேல கேஸ் போடுவாங்க? நாங்க தான் வயசு பசங்க, நாங்க தான் வேகமா வந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஆனா உண்மையில அங்க என்ன நினைச்சு தெரியுமா? நாங்க போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த நாய் டக்குன்னு இப்படி திருப்புறான். நாங்க பிரேக் அடிக்கலன்னா அவன் மேல இடிச்சிருப்பான். இடிச்சு ரெண்டு பேரும் மேலே கேஸ் வந்திருக்காது, எங்க மேல மட்டும்தான் வந்திருக்கும். ஏண்டா நாயே, நீ இப்படி திரும்புறேன்னா இந்த சைடு இண்டிகேட்டர் போடு, இங்கிட்டு போறேன்னா இங்கிட்டு இண்டிகேட்டர் போடு. அதை கூட விட்டுலாங்க. இப்ப இருக்க பூமர்ல என்ன சொல்லுவானுங்கன்னா, வயசு பசங்க நீங்க வேகமா போய் எல்லாரும் இடிச்சு இடிச்சு நக்குறீங்க. ஏண்டா பூமர் நாயே, இண்டிகேட்டர் போட தெரியாத நீங்களே என்ன மயில்டா பேசுற? இப்ப இருக்க சில பூமர்லாம் வருவானுங்க, எப்படி தெரியுமா? அப்படியே வண்டி எக்ஸல் எடுத்துட்டு வருவானுங்க. அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வண்டி எடுத்துட்டு வந்துட்டு இங்க திரும்பணும்னா பெரிய புளுத்தி மாதிரி பின்னாடி அவன் வர மாட்டான், முன்னாடி அவன் வரலாம் பார்க்க மாட்டான். வழியை போட்டு டப்புன்னு போவான். அந்த வழியில இருந்து ஒருத்தன் வருவான், அந்த நாய்க்கு தெரியாது. ஒண்ணு ஹார்ன் அடிக்கணும், அப்படின்னா பின்னாடி வரணும் முன்னாடி வரணும், இண்டிகேட்டர் கொடுக்கணும். ரெண்டுமே பண்ணோம்னா அந்த வழுத்தி அப்படின்னு போனா ஆக்சிடென்ட் ஆகாம வேற என்ன ஆகும்? ஏன்டா இப்படி சோதிச்சு போங்கடா டே பூமர், என்ன சொல்லிடாத. போ போ. போய் இண்டிகேட்டர் போட பழகு.